ஜவஹர் நகர் 1வது பிரதான சாலை, வார்டு 68, பகுதி 16, மண்டலம் 6, அஞ்சல் குறியீடு 600082. இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கிறது. அதன் அருகாமையில் தான் நான் நிற்கிறேன். கலைஞர் நூற்றாண்டு கட்டணமில்லா கண் சிகிச்சை மையத்திற்கு செல்லும் வழி இங்கேதான் இருக்கிறது. நாம் எல்லாம் அரிசியைத்தான் வேக வைத்து சாப்பிடுகிறோம். அரிசி எங்கிருந்து நமக்கு வருகிறது என்றால் நெல் தான். நெல் மேலே மூடி இருக்கக்கூடிய அந்த தோல் தான் உமி என்று தமிழில் சொல்கிறோம். அந்த உமியை நீக்கிவிட்டால் நமக்கு அரிசி கிடைத்துவிடும். அரிசியை வேக வைத்து நாம் சாப்பிடுகிறோம். பலவிதமாக சாப்பிடுகிறோம். அதை அரைத்து இட்லியாகவும் தோசையாகவும் கொழுக்கட்டையாகவும் பல விதங்களில் நாம் பயன்படுத்துகிறோம். அந்த அரிசி மாவை அதனுடன் மற்றவற்றையும் கலந்து முறுக்கு, சீடை, அதிரசம் போன்ற இனிப்பு வகைகளையும் கார வகைகளையும் நாம் செய்து வருகிறோம். அப்படி என்றால் இந்த நெல், அதை பற்றி நான் சற்று ஆராய்ந்தேன். எனக்குள்ளே ஒரு ஆராய்ச்சி, நெல் எங்கிருந்து வந்தது என்பதுதான். இன்று நெல்லூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. நெல்லை அவர்கள் பயன்படுத்தியது ஆந்திராவில் இருக்கிறது. அது நெல்லூர். நெல்லை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இரண்டாவதாக திருநெல்வேலி. நெல்லுக்கு அந்த இடத்தை வேலி அமைத்து அவர்கள் பயிர் செய்தார்கள். அதனால்தான் அந்த பெயரே நெல்வேலி, திருநெல்வேலி என்றாக மாறியது. நெய்வேலி என்று ஒரு இடமும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நெய்வேலி, அது உண்மையாகவே சொல்லப்போனால் நெல்வேலி தான். அது திரிபடைந்து நெய்வேலியாக மாறியது. அப்படியென்றால் இந்த நெல் மணிகள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் தனியாக நெல் இருக்காது, கொத்து கொத்தாக இருக்கும். அதை கதிர், நெற்கதிர்கள் என்போம். நெல் மணிகள் என்பார்கள். மணிகள்தான் அதை ஒன்றாக எடுத்து எடுத்து நெல்லாக செய்தார்கள். அது விவசாயத்தில் போரடிப்பார்கள், அடிப்பார்கள். அந்த கதிர்களை அடிக்கும் பொழுது அதிலிருந்து நெல் மணிகள் விழும். அந்த நெல்மணிகளை தான் அவர்கள் எடுத்து சேமித்து வைப்பார்கள், விதையாகவும் வைப்பார்கள். பருவகாலத்தில் அவர்கள் பயிரிடுவார்கள். நெற்பயிர்தான்.
அப்படி என்றால் இந்த நெல் என்பது எங்கிருந்து வந்தது என்று சற்று ஆராய்ந்தால் நெல் மணிகள்தான். இவர்கள் எல்லாமே ஒரு காலத்தில் மணிகளாக அவர்கள் நெல்லை வைத்துள்ளார்கள். நெல்லை மாலையாக ஆக்கி ஆதி காலத்தில், நான் சொல்வதெல்லாம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அவர்கள் அதை ஒரு அணிகலன்களாக பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அதுதான் என்னுடைய ஆராய்ச்சி. அப்படித்தான் அவர்கள் அந்த நெல் மணிகளை மாலைகளாக இருந்து தனியாக எடுக்கும் பொழுதுதான் அந்த நெல் கிடைக்கிறது. எங்கிருந்து அந்த நெல் என்ற பெயர் வந்தது என்றால் அந்த மணிகளிலிருந்து தான் நெல் மணிகள் என்று வந்தது. மணிகள் தான் அதற்கு தொடக்கம். முத்து மாலை என்கிறோம், நெல் மணிகள் என்கிறோம், நெற்பயிர் என்கிறோம். ஏனென்றால் முதலில் நெல் நேரடியாக வராது. அது விவசாயம் செய்யும் பொழுது நெற்பயிர் தான் முதலில் வளரும். விதைகளை வைத்து சேற்றில் முளைத்து அதிலிருந்து வருவதுதான் நெற்பயிர்கள். பயிர்கள்தான் பிற்காலத்தில் தான் அது நெற்பயிராகவும் நெல் மணிகளாகவும் மாறியது. இது என்னுடைய ஆராய்ச்சி தான். வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. நான் ஆராய்ந்தேன், இன்று முழுவதுமே ஆராய்ந்தேன், எங்கிருந்து வந்தது எப்படி என்று. ஏனென்றால் இன்று உலகெங்கிலும் நெல்லை, அதாவது அரிசியை சாப்பிடுகிறார்கள். ஜப்பானிக்கா இண்டிகா என்ற ஒரு முறையை ஜப்பானிலிருந்து தமிழ்நாட்டில் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பல ரகங்கள் இருக்கிறது. கோவையிலிருந்து பல நெல், தமிழ்நாட்டிலும் ஆடுதுறை என்ற இடத்திலே நெல் ஆராய்ச்சி ஒன்று செய்கிறார்கள். புதிய வகைகளை கண்டுபிடிக்கிறார்கள். 6 மாத பயிரை 3 மாத பயிராக குறைத்துள்ளார்கள். எல்லாமே அதில் அரிசி மாவு சத்து தான். அதிலிருந்து தான் நமக்கு அந்த சக்தி கிடைக்கிறது. அதனால்தான் நமக்கு வேலை செய்ய வேண்டும் என்றால் நமக்கு சக்தி வேண்டும். அந்த சக்தி தருவது இந்த அரிசி தான், அரிசி சாதம் தான். அதனால்தான் இன்றளவும் நாம் அரிசியை தோசையாகவும் இட்லியாகவும் உப்புமாவாகவும் பல விதங்களில் நாம் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் என்னுடைய ஆராய்ச்சியின் விளைவுதான். இதை நீங்கள் சரி என்று நினைத்தால் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம் என்று சொல்லி இந்த நெல்லை பற்றி திருநெல்வேலி, நெய்வேலி, நெல்லூர் இதை அடிப்படையாக வைத்து செய்யப்பட்ட ஒரு காணொளி தான். எனவே இது உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலியை முழுவதுமாக நீங்கள் கேட்க வேண்டும் எனது தாழ்மையான வேண்டுகோள். இது சரி என்று பட்டால் உங்கள் நண்பர்களுக்கு இதை நீங்கள் பகிரலாம்.